வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் வந்து யுத்தத்துக்கு தயார்படுத்திகிட்டு இருக்காங்க. இது நம்ம தினமும் நாலஞ்சு நாளாக பேப்பரில் பார்த்துட்ருக்குறோம். இப்போ இந்தியா வந்து மக்கள் எப்படி இருக்கிறாங்க, பாகிஸ்தான் மக்கள் எப்படி இருக்கிறாங்க, பாகிஸ்தான் மக்கள் கூட்டத்தில் இருக்கிற பதட்டத்தில் போர் வருங்கிற நம்பிக்கையை வந்து அவங்க பதட்டத்தில் இருக்காங்க. ஆனால் இந்திய மக்கள் வந்து ஏற்கனவே ப நிறைய போரை பார்த்துருக்காங்க. இது சுதந்திரம் அடைஞ்ச பிறகு பாகிஸ்தானோட போர், அப்புறம் பங்களாதேஷ் பிரிக்கிறதுக்காக ஒரு போர், அது சீனா போர், கார்கில் யுத்தம், இப்படியெல்லாம் பார்த்த போது கூட ஒவ்வொரு முறையும் மக்கள் வந்து மக்களோ அதிகாரிகளோ அல்லது இராணுவமோ அரசியல்வாதிகளோ ஒரு பதற்றமான சூழ்நிலையில் இருந்தாங்க. வாஜ்பாய் பீரியடு கூட வந்துட்டு ஒரு போர் முகாந்திரத்தை ஏற்படுத்தினாங்க. போர் முகாந்திரங்கிறது இன்னும் தீவிரமாகவே இருந்ததாகவே நம்ம பார்த்தோம். அதாவது அவங்க வந்து எல்லைப்புற கிராமங்கள் எல்லாம் சைரன் பொருத்துறது, அந்த மாதிரி வேலைகள் எல்லாம் கூட செஞ்சு முடிச்சிருந்தாங்க. அப்போ வந்து போர் நடக்கும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் வந்து முஷரஃப் வந்து வாஜ்பாயோட கை குலுக்குனார், போர் நடக்காமல் போச்சு. ஆனால் ஒவ்வொரு முறையும் இந்த போர் ஒத்திகையோ அல்லது போர் முகாந்திரத்தை ஏற்படுத்துகிறதோ அல்லது போர் செய்ய தயார் நிலையை ஆயத்தப்படுத்துகிற வேலையை செய்யும்போதும் நமக்கு வந்து இயல்பாக இருக்குது. நம்ம வந்து பல முறை வந்துட்டு போர் செஞ்சது மட்டுமல்ல, நம்ம வந்து இந்த கடந்த பத்து வருஷமாக சீனாவை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்ம தயார்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். முழுமையாக நம்ம முடித்தோமா இல்லையாங்கிறது இல்லை. ஆனால் இப்போ இருக்கிற அளவில் வந்துட்டு சீனாவை எதிர்கொள்ள வேண்டும், அதற்கான எல்லா வகையான த தயார் நிலை தான் படுத்துகிறோம். பாகிஸ்தானை வந்து நம்ம ஒரு பொருட்டாக எடுத்துறதில்ல. அவன் அப்படியே இப்போ போர் வந்தாலும் பாகிஸ்தான் சீனா ஒரே நேரத்தில் எதிர்கொள்வது எப்படிங்கிற அளவுக்கு தயார்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். இப்போ நமக்கு தயார்படுத்திக்கிட்டு இருக்கிற பயிற்சியெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. நம்ம வந்து நம்மளுடைய சாதனங்கள் எல்லாம் நவீனப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். புதிய புதுசு அளவுக்கு அதிக பொருட்செலவில் ரஷ்யா கிட்டே இருந்தோ அல்லது அமெரிக்கா கிட்டே இருந்தோ விமானங்களையும் விமான எதிர்ப்பு எஸ் ஃபோர் ஹண்ட்ரடு போன்ற இதெல்லாம் வந்து வாங்கிறதும் இல்லாமல் உள்நாட்டு உற்பத்தியும் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். இப்போ இது வந்து நம்ம போர் தளவாடங்களை அதிகப்படுத்துது. இது வந்து சீனாவை எதிர்கொள்ள தேவையான அளவுக்கு தேவை இருந்தாலும் பாகிஸ்தானை எதிர்கொள்ளறதுக்கு இவ்வளவு ஆயுதங்கள் தேவையில்லை, இவ்வளவு உபகரணங்கள் தேவையில்லை, இவ்வளவு ஏரோப்ளான், சப்மரைனு இதெல்லாம் வந்து தேவைப்படாது. சரி, நமக்கு வந்து எதிர்கொள்ள தேவையான நமக்கு தளவாடங்கள் இருக்குதுனாலும் இதை எதிர்கொள்ளுறதுக்கு பாகிஸ்தான்கிட்ட இருக்குதா? எப்பொழுதுமே நம்மக்கிட்ட பணம் இருக்குது, அதனால ரஃபேல் வாங்கி வச்சுருக்குறோம், எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கி வச்சுருக்கிறோம், சப்மரைன் வாங்கி வச்சுருக்கிறோம் அப்படின்ட்டு வெளிநாட்டிலேருந்து எல்லா நாட்டிலையும் பல முன்னேறிய நாடுகள்லேருந்து, பிரான்ஸ்லேருந்து, அமெரிக்காவிலேருந்து, ரஷ்யாவிலேருந்து இங்கெல்லாம் நம்ம வந்து அவங்களுடைய கருவிகளை எல்லாம் வாங்கி வச்சுருக்கோங்கிறது தான் அதிகபட்ச உண்மை. சரி, இப்போ இதே மாதிரி வாங்கிறதுக்கோ தயாரிக்கிறதுக்கோ பாகிஸ்தானில் வந்து வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஒரு போர் சூழலுங்கிறது ஒரு தனி நாடினுடைய பலத்தை வச்சு இது வரைக்கும் வரலாற்றில் இருந்தது கிடையாது. கூட்டு பலம்தான். யார் கூட்டணி வைக்கிறாங்க, யார் யாருக்கு ஆயுத சப்ளை பண்ணுறாங்க, யாருக்கு யார் பொருளாதார ரீதியாக உதவி செய்கிறாங்க, இதெல்லாம் முக்கியம். பொருளாதார ரீதினா என்னத்தை போய் உதவி செய்ய போகிறாங்க போர் டைமில்? அவங்க நாட்டினுடைய ஆயுதங்களை விற்கிறதுக்கு பண உதவின்ற பேரில் பழைய சரக்கெல்லாம் கொண்டாந்து விற்றுட்டு போயிடுவாங்க. இப்போ உக்ரைன்கிட்ட பார்த்துருப்போம். உக்ரைன் வந்து வாங்கக்கூடிய வசதி இருந்துச்சு. ரெண்டாவது அவங்கள அதை ரீபேமெண்ட்டு திரும்பி அந்த பணத்தை அவங்க வாங்கின பொருட்களுக்கு கொடுக்கக்கூடிய வசதி இருந்துச்சு. அதனால் உலகத்தில் இருந்த எல்லா பழைய ஜாமானும் யூரோப்பு, அமெரிக்காவில் இருந்ததெல்லாம் கொண்டுட்டு போய் உக்ரைனில் போட்டாங்க. அவங்க வந்து ஏன்னா புதுசு புதுசு அவங்க வாங்க வேண்டியது இருந்துச்சு. பழசை எப்படி விற்கிறதுன்னு தெரியல. மாட்டின உக்ரைன்கிட்ட கொண்டு போய் எல்லாத்தையும் விற்று அவங்களுக்கு வந்து நிரந்தர கடனாளி ஆக்கிட்டாங்க. இப்போ இந்த வாங்கின பொருட்களுக்காக வாங்கின நிதியுதவிக்கு இந்த அதாவது போர் செலவுக்கான வந்து சும்மா கொடுக்க மாட்டான். ஒரு இது ஒரு வளர்ந்த நாடு வந்து வளர்ந்ததே வந்து ஏழை நாடுகளை கிட்ட இருக்கிறத பிடுங்கினா தான் வளர முடியும். சரி, இப்போ வந்து உக்ரைனால் என்ன நடக்க போகுது? கிட்டத்தட்ட அவங்க வாழ்நாள் முழுவதும் வந்து அதுக்கு அந்த கடனை அடைக்க வேண்டியிருக்கும், ஏன்னா வாங்கின பொருட்களுக்காக. சரி, பா பாதிக்கப்பட்டது யாருன்னா உக்ரைன் தான் பாதிக்கப்பட்டது. மக்கள் யார் பாதிக்க, இவங்க தான் பாதிக்கப்பட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ரீபே பண்ணக்கூடிய வசதி இருந்துச்சு. அதனால உலக நாடுகள்லாம் அவங்களுக்கு போய் உதவி செய்ய போனாங்க. சரி, இங்கே பாகிஸ்தானுக்கு வருவோம். பாகிஸ்தானுக்கு வந்து வாங்கக்கூடிய வசதியும் அவங்கக்கிட்ட ஒன்றும் பெரிய பொருளாதாரம் இல்லை. சரி, கடன் கொடுப்பாங்களான்னா சொந்தக்காரனுக்கே கடன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதேமாரி தான் சொந்தக்காரங்கிறதுக்காக நம்ம ஒரு கடனாளியாக இருக்கும்போது எப்படி கடன் தர மாட்டாங்களோ அதே மாதிரி தான் ஒரு நாடும் கடனாளியாக இருக்கும்போது பிற நாடுகள் உதவி செய்ய வராது. மூழ்கிக்கிட்டு இருக்கிற நாட்டுக்கு உதவி செய்ய போய் இவங்களும் மீண்டு வர முடியாது. எங்கே லாபகரமாக இருக்குதோ அதில் தான் முதலீடு பண்ண போவான். யாரால் திருப்பி கொடுக்க முடியுமோ அவங்ககிட்ட தான் கடன் கொடுக்க போவான். இப்போ சரி, கடன் கொடுத்து உதவி செஞ்சு சரி போரில் தோற்று போயிட்டா அதுவும் போச்சு, சுத்தமாக இல்லாமல் போயிடும். சரி, அப்போ எந்த நாடு தான் பாகிஸ்தானுக்கு நம்மளை எதுக்கிறதுக்கு உதவி செய்யும்? உலகத்தில் பார்த்திங்கன்னா நம்மளை எதுக்கிறதுக்குன்னு ஒரு நாடு வந்து இருக்கிற மாதிரி தெரியல பாகிஸ்தானை தவிர. பாகிஸ்தான் வந்து நம்மளை எதிரியாக நம்ம நினச்சாலும் கூட பலமான நாடு கிடையாது, எதிர்க்கக்கூடிய பலம் இருக்குதாங்கிறது பிரச்சனை தான். இப்போ முன்ன சொன்னது தான் கணக்கு. எதிரியாக அவங்கள வந்து பலமாக உருவாக்க முடியலாம். எப்படி உருவாக்க முடியும்? பின்னாடி இருந்துக்கிட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணலாம், ஆயுதம் வழங்கலாம், பொருளாதார ரீதியாக இந்தியாவை எதுக்கணும்னு யாராவது நினச்சி அவங்களுக்கு உதவி செய்யலாம்.
சரி, இதை செய்யறதுக்கு இத்தனை நாள் யார் இருந்தான்னா அமெரிக்கா இருந்துச்சு. அதை கூட கடந்த ஊடக சந்திப்பில் வந்து ஒருத்தர் சொல்லியிருக்கார், அவங்க அமைச்சர், நாங்கள் வந்து முப்பது வருஷமாக அமெரிக்காவுக்கு இந்தியாவை எதிர்க்கிறதுக்காக அமெரிக்காவுக்காக வேலை செஞ்சு எங்கள் நாடு நாசமாக போச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு. யூரோப்புக்காகவும் அமெரிக்காவுக்கும் வேலை செஞ்சது அப்படின்னா என்ன, இதனால் அமெரிக்காவினுடைய தளவாடங்களை வச்சுக்கிட்டு இந்தியாவை எதிர்த்தாங்க. இப்போ அமெரிக்கா தருமா? அமெரிக்காவுக்கு பெரும்பாலும் தளவாடங்களை வாங்கிறதுக்குரிய ஆளே வந்து இப்போ இந்தியா. அப்போ இந்தியாவுக்கும் சப்ளை பண்ணிவிட்டு பாகிஸ்தானுக்கு சப்ளை பண்ண முடியாது. ஏன்னா பாகிஸ்தான் பின்னாடி வந்து பெரிய ஒரு க பொருளை வாங்கக்கூடிய அளவுக்கு வசதி கிடையாது. இந்தியா கிட்ட தான் வந்து விற்றாகணும். அதே மாதிரி இந்தியாவை பகிச்சுக்கிட்டு எந்த விஷயத்தையும் வந்து பூலோக ரீதியாக வந்துட்டு அமெரிக்காவில் இனி செயல்பட முடியாது. அதனால ஒரு நாசுக்காக விலகி நிற்கத்தான் பார்ப்பாங்க. ரஷ்யா ரஷ்யா நம்ம நட்பு நாடு, அது போய் நமக்கு எதிரான விஷயங்களுக்கு வந்து ஆயுதங்கள் கொடுக்காது. சரி, யார் கொடுக்க முடியும்? ஆப்கானிஸ்தான் தான் இது வரைக்கும் பாகிஸ் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் தான் உலகத்துக்கே தீவிரவாதிகளை உருவாக்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பா ஆப்கானிஸ்தான் திருந்தி அவங்க வந்து தலிபான் தீவிரவாத அமைப்பாக இருந்தாலும் கூட இப்போ வந்து அவங்க வந்து நல்லா ஆட்சி பண்ணணும், நாட்டை செல்ல நல்ல முறையில் நடத்தணுங்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க. அவங்களோட வந்துட்டு பாகிஸ்தானியர்கள் பாகிஸ்தான் நாட்டிலேருந்து ஆப்கானிஸ்தானரெல்லாம் வெளியேற்றினோடனே அவங்களுக்கும் உங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள், இராணுவ ரீதியான சண்டையெல்லாம் கூட நடந்திருக்குது. அப்போ ஆப்கானுக்கும் சாத்தியம் இல்லை. ஏன்னா இஸ்லாமிக் ரெண்டு நாடுகளுக்குள்ளே எப்படி இருந்ததுக்காக சொல்கிறேன். உறவு முறையில் அவங்க இஸ்லாமெல்லாம் ஒன்றுங்கிறாங்களே, அதுக்காக வந்து அப்படி யாராவது உதவி செய்வாங்களா? துருக்கி உதவி செய்யுமா? துருக்கி யூரோப்பு நாடாக இருந்தாலும் நேட்டோவில் இருக்கிறதுனால வந்து அவங்க வந்து இப்போ இந்தியாவை பகைச்சிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு பெரிய உதவியெல்லாம் செய்ய மாட்டாங்க. வேறு ஏதாவது தார்மீக அடிப்படையில் உதவி செஞ்சாலும் போர் செய்ய உதவி செய்வாங்கங்கிறது இயலாத காரியம். ஈரான் செய்யுமா? ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் ஏற்கனவே நிறைய பொருளாதார ரீதியான வந்து அக்ரிமெண்ட்டெல்லாம் இருக்குது. அவங்க வந்து நேரடியாக செய்யறதுக்கு முடியாத காரியம். சவுதி அரேபியா செய்யுமா? சவுதி அரேபியா நிறைய முதலீடு இந்தியாவில் பண்ணியிருக்குது. சவுதி அரேபியாவை அமெரிக்காவை விட்டுவிட்டு இந்தியா பக்கம் வரலான்னு இருக்குது. இப்போ போய் பாகிஸ்தானுக்கு யார் உதவி செய்வாங்க? யார்? இங்கிலாந்து செய்யுமா? இங்கிலாந்துக்கு ஏற்கனவே அவங்க கூலி வேலை செஞ்சுருந்தா கூட இப்போ வந்து இங்கிலாந்துங்கிறது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நாடு கிடையாது. இப்போ இந்தியா அடிமைப்பட்டு இருந்த காலம் அல்ல. இப்போது இங்கிலாந்து இந்தியாவில் இருக்கிற இப்போ அரசியல் சூழ்நிலையிலையும் வேறு. அதனால் வந்து எந்த நாடையும் ஐரோப்பிய நாடுகளும் வந்து பாகிஸ்தான் பிரச்சனையில் தலையிடவோ, மூக்க நுழைக்கவோ, அல்லது உதவி செய்யவோ, இராணுவ உதவி செய்யவோ செய்ய போனால் அது இந்தியாவை எதிர்க்கிற மாதிரி ஆயிரும். கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. சரி, வேறு யார் செய்வாங்க? செய்யறதுக்கு ஆள் இருக்குது. அவங்க தான் இந்த வந்து தீவிரவாத குழுக்கள். எல்லா பக்கம் இருக்கிற தீவிரவாதி குழுக்கள், இஸ்லாமிக் தீவிரவாதி குழுக்கள் எல்லாமே இவங்களுக்கு ஆதரவு கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு நேரடியாக ஒரு நாடுன்னு சொல்லாமல் அவங்களுக்கு மறைமுகமாக பணபலம் இருக்குது. அதை வச்சுக்கிட்டு தீவிரவாதிகள், அவங்களுக்கு எந்த நோக்கமற்ற ஒரு தீவிரவாத குழுக்கள், அவங்களுடைய ஆதரவோட ஃபேஸ் பண்ணலாம். இப்போ இதனால் இந்தியாவுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்க்கணும். இப்படி இந்த தீவிரவாத குழுக்கள் ஆதரவோட களத்தில் பாகிஸ்தான் இறங்குச்சுன்னா இஸ்ரேல் மாதிரி தான். இஸ்ரேல் எப்படி ரவுண்டு கட்டி ஐயா அந்த நாட்டை எதிர்க்கிற எல்லா தீவிரவாத குழுக்களையும் சாய்ச்சாங்களோ, இப்போ நமக்கு வந்து முக்கியமாக இஸ்ரேல் உதவி புரியும். என்னென்னா அந்த தீவிரவாத குழுக்களை வந்து ஏற்கனவே கண்காணித்து நடவடிக்கை எடுத்து அனுபவம் மிக்க இஸ்ரேல் நம்ம கூட இருக்கிறதுனால இது இஸ்ரேல் ஒரு பக்கமும் இந்தியா ஒரு பக்கமும் அடித்தா கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்கிற இந்த இஸ்லாமிக் தீவிரவாதிகள் அனைவருமே ஒழிச்சு கட்டிடலாம். அப்போ இதை செய்யுமா இந்தியா அப்படின்னா இது செய்யறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக தான் இருக்குது. சரி, பாகிஸ்தானுக்கு வந்து வேறு யார் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னா வேறு யாரும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இல்லைன்னாலும் கூட பாகிஸ்தான் வந்து போர் தொடுக்காதுன்னா கூட.